F T P நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து இந்த அரசியல் பரபரப்பு நிறைவடைவதற்குள் இப்போ அடுத்த கட்ட அரசியல் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருச்சு. விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் அறிவிச்சிருக்காங்க, ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல். ஸோ இதில் வந்து திமுக எம்எல்ஏ ஒரு மறைவுக்கு பிறகு வரக்கூடிய இடைத்தேர்தல். ஸோ இன்றைக்கு இருக்க சூழலில் இந்த இடைத்தேர்தல் களம் எப்படி அமைய போகுதுன்றது பற்றி பேசுறதுக்கு ஆர்டி சார் நம்ம நினைச்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி.
மேலும் மேலும் அதிமுக நெருக்கடி வரும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்த கட்ட சவால் வந்திருக்கு. இந்த சவால் எடப்பாடிக்கும் அப்புறம் மத்திய அரசு மாநில அரசும் சேர்ந்து ஒரே நேரத்தில் எதிர்த்த மாவீரர் சி வி சண்முகத்துக்கும் விடப்பட்ட சவால் எப்படி போகணும்னு நினைக்கிறீங்க இந்த களம்?
சி வி சண்முகம் ராஜ்யசபா இருக்கிறதுனால அவர் ரிஸ்க் எடுக்க மாட்டார். மற்றவங்க அவரை மட்டையை கட்டிடலான்னு நினைப்பான். வேற கேண்டிடேட் இல்லாதனால சி வி சண்முகத்தை மட்டையை கட்டிடலான்னு மற்றவன் நினைப்பான்.
ம்
அவர் ராஜ்யசபா இருக்கிறனால ரிஸ்க் எடுக்க மாட்டார். எனிவே அதிமுக அங்கே ஃபைட் பண்ணி தான் ஆகணும். அவங்களுக்கு வந்து ஈரோடோட நல்ல களம்.
ம்
ஈரோடில் பாஜக இருந்ததுனால தான் கொங்கு வேளாளர்கள் நின்னாங்க. இப்போ அண்ணாமலை இல்லாதும் கொங்கு வேளாளர் டிவைட் ஆயிட்டாங்கல்ல. என்னதான் எடப்பாடி மறைச்சாலும் ஈஸ்வரன் கொங்கு ஈஸ்வரன் அண்ணன் பதினஞ்சு சதவீதம் ஓட்டு எடுத்த ஓட்டு கான்ட்ரிபியூட் ஆகி தான் சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு ஓட்டு எடுத்தார். அதுக்கு இணையான ஒரு ஓட்டை பர்சன்டேஜை இவர் அண்ணாமலை எடுத்திருக்கிறாப்புல. அப்போது அந்த இடத்துக்குள்ள ஈஸ்வரன் இல்லாமலே அண்ணாமலை அந்த வாக்கு எடுத்துட்டாருன்னா இவர் வேலுமணி அடி வாங்கியிருக்காரு, எடப்பாடி அடி வாங்கியிருக்காரு. நீலகிரி, கோவை, பொள்ளாச்சி இந்த ஏரியாவில் வந்து கொங்கு வேளாளர்கள் மத்தியில் அண்ணாமலை ஏறிட்டார். அதை தாண்டி மற்ற கரூர் அந்த பகுதிகளிலையும் எடப்பாடி மேலனாலும் இவர் கொஞ்சம் இன்ரோட் பண்ணி வருவார்.
ம்
ஆனால் வன்னியர்கள் மத்தியில் எஸ்டாப்ளிஷ் ஆனா இருந்த ராமதாஸையே வீக்கன் பண்ணி K P Anbazhagan, Veeramani, K P Munusamy இந்த நாலு பேரும் ஏறி இருக்காங்க.
ம்
பத்து புள்ளி அஞ்சு அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்கு.
ம்
வன்னியர் வந்து ஒரு ஏமாளி ஜாதி, வன்னியர் ஏமாளி ஜாதி. அதனால தான் அந்த ஏமாளி ஜாதி எல்லாரும் ஏமாத்துறானேங்கிறக்காக தான் ராமதாஸ் கூட நான் அந்த அவர் வன்னியர் சங்க காலகட்டத்திலே நான் இது ஒரு சமூக இது அவங்களுக்கு இருக்குங்கிறது தான் அவங்க கூட வந்தேன். இப்பவும் சில இது ராமதாஸுக்கு எனக்கு முரண்பாடுகள் இருக்கு. மனித நீதிக்கு மனித நீதி அடி அடிப்படையில் தொண்ணூத்தெட்டில் அவங்கள கலைஞர் வீழ்த்தும் போது ஒரு ஒரு அலையன்ஸ் ஆப்ஷன் ஏற்படுத்தி கொடுத்து ஜெயலலிதா கிட்ட சோசியல் போல்ஸ் ஆர்கியூ பண்ணு நாலு சீட்டு அஞ்சு சீட்டாக வாங்கி கொடுத்தேன், கட்சியை காப்பாற்றி கொடுத்தேன். ஏன்னா அது கடமை. துணைத் தலைவர், செய்தி தொடர்பாளர், அரசியல் பணிக்குழு உறுப்பினர் மூணு பதவியை டாக்டரையாக தந்தார். அதுக்கு நம்ம பண்ணி கொடுத்தோம். அதுக்கு பிறகு அவர் கூட்டம் நமக்குள்ள கருத்து முதல்ல ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தொம்போது எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான்.
இன்னைக்கு வந்து அவர் வந்து வன்னியருக்கு உறுதியான ஒரு தலைவருங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனா அந்த சமூகம் வந்து எடப்பாடியிலேயே ராமதாஸை கைவிட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போயிருக்காங்க. அதுவும் ஒரு பவர்ஃபுல் ஆர்கனைசரான செல்வ கணபதி நண்பர், very powerful organisation organiser, Vazhapadi ராமமூர்த்தியை மிக தெளிவாக தோக்கடிச்சு காட்டினவர். அவர் நின்னும் போதே ஐம்பதாயிரம் ஓட்டு லீட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், அதுவும் பாமக ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வர வேண்டியவங்க இருபது இருபத்தஞ்சுன்னு சுருங்கி போயிட்டாங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமிங்கிறத அந்த சமுத சமுதாயம் வந்து நன்றி உணர்வோட பார்க்குறாங்க. ஸோ மற்றவங்க அவங்கள ஒரு ஏமாளி மாதிரி ட்ரீட் பண்ணாலும் அந்த எளிய ம மக்கள் வந்து நன்றி உணர்வோட அதை பார்த்து எடப்பாடி பழனிசாமி வாக்களிச்சிருக்காங்க. இப்போ என் முன்னாடி வரக்கூடிய கேள்வி, எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரின்னு சொல்லுவாரா? ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சு இன்னும் நிறைவேற்றப்படலைன்னு அதை முன்னெடுத்து களமாடுவார்.
ம்
பத்து புள்ளி அஞ்சு இல்லைங்கிறது முன்னெடுத்து களமாடுறாரு ஆடுவார். சீமான் அவர் இந்த இந்த தடவை எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள தமிழ் தேசியர்களை வந்து நிறுத்தி அவர் வீரப்பன் மகள், அவங்க கணவர் அட்டவணை பிரிவு சமூகத்தை சேர்ந்தவருங்கும் போது அவங்கள பண்றாரா, அல்லது ஒரு அங்கே இன்னும் கணிசமாக இருக்கக்கூடிய ஈரோட்டில் பண்ண மாதிரி எல்லாரும் வன்னியரப்படும் போது இவர் அங்கே ஒரு முதலியாரை போட்டு அவர் அரசியல் பண்றாரான்னு தெரியல. கண்டிப்பா சீமான் தமிழ் தேசிய அரசியலுக்கு அது ஒரு களமா வச்சு அதை தமிழ்நாடு ஃபுல்லாக அதை பேசுவார். தமிழ் தேசிய அரசியல் களத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அதை பேசுவார். ஸோ அவர் வந்து தமிழ்நாட்டுக்கான ஒரு பிரச்சார களமாட்டு அதை பயன்படுத்துவார். ஸ்டாலின் அவருக்கு வந்து இவர் இந்த மக்களவைத் தேர்தலில் இவர் ரவிக்குமாரே பானை சின்னத்திலே லீட் பண்ணிட்டாருன்னா ஸ்டாலின் வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே தெள்ள தெளிவாக போயிடுவார். சோதர கல்யாண் ராமன் போன்றவங்கெல்லாம் வந்து தப்பாக நினைக்கிறாங்க. நான் ரிசல்ட் இப்படி தான் வரும்னு தெரியும். அதனால தான் ஈரோடு கிழக்குலையும் அது ஒரு பெரிய மேட்ரு இல்லை, களத்துக்குள்ள ஆட்கள் நிற்க மாட்டான். செந்தில் பாலாஜியோட மே போல் மேனேஜ்மெண்ட்டில் அது ஏறி போயிருங்கிறத நம்ம தெளிவாகவே நம்ம அன்னைக்கு சொன்னோம். அதே மாதிரி இங்கே போல் மேனேஜ்மெண்ட் தான், இடைத்தேர்தல் உடனே வைக்கிறாங்க. உடனே வைக்கிறது கூட தேர்தல் கமிஷன் ஸ்டாலினுக்கு ஏதோ உடனே எல்லாமே நடக்குது. ஏன்னா இந்திய அரசியலில் ஒரு என்டிஏ மெஜாரிட்டினாலும் பிஜேபி மெஜாரிட்டி இல்லாத போது திமுக ஒரு இருபது எம்பி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஆல காலகட்டத்தில் இவங்களுக்கு ஒரு இன்டைரக்ட் சே இனிமேல் இருக்கும். உடனே நானே ஆச்சரியப்பட்டுட்டேன், ஸ்டாலின் யாருக்குமே டைம் கொடுக்காம டக்குன்னு ஜூலையில் எலெக்ஷன் வச்சு விட்டுட்டாரு. அப்போ தேர்தல் ஆணையம் எல்லாமே வேக்கண்டா இருக்குன்னா உடனே வைக்கிறாங்க. அது ஒரு ஆறு மாசம் கழிச்சு கூட
ஆமாம் ஆமாம் ஆக்சுவலி இப்போ நிறைய பேர் வந்து எம்எல்ஏ பதவிகள் நிறைய ரிசைன் பண்ணிட்டு இருப்பாங்க. எம்பிக்கு கூட ராகுல் காந்தி ஒரு எம்பி பதவி ரிசைன் பண்ணணும் அப்படின்றப்ப அது அது இன்னொரு ஒரு மாதம் தள்ளி வைக்கலாம்.
அப்ப இவங்களுக்கு அது உடனே நடக்குது.
ஆ
ஸோ எனிவே அவங்க அவங்க கன்வீனியன்ஸ் தான் அவங்க ஒவ்வொரு பதவியில் இருக்கவங்க பார்ப்பாங்க. ஸ்டாலின் இதை நெருக்கடி கொடுத்து வைக்கிறாரு. மற்ற எல்லாத்துக்குமே இது நெருக்கடி தான். டாக்டரையா வந்து திண்ணை பிரச்சாரம் பண்ணதுக்கு ஒரு டைம் கிடைக்கும், ஒரு ஆறு மாதம் கிடைக்கும்னா அவர் வந்து பெண்ணகரத்தில் சாய் சாதிச்ச மாதிரி சாதிக்க முடியும். ஆனால் இப்போ வந்து சி வி சண்முகம் வன்னியர்களோட அரசியல் போக்கு வந்து எடப்பாடியை நோக்கி இருக்கிறதும் ஒரு ஒரு பார்வையில் நமக்கு தெரியுது. வன்னியர் இல்லைன்னா எடப்பாடி இல்லை. இப்போ மொத்தம் பதினாலு சதவீதம் வன்னியர் போலா இருக்கும்.
ம்
அம்பாசங்கர் கமிஷன் படி பதிமூணு சதவீதம் வன்னியர் இருக்காங்க. நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் வந்து பதினேழு, இது பதினாலு இருக்காங்க. இந்த பதினாலு சதவீதத்தில் ஒரு ஒன்பது சதவீதம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவுக்கு C V Shanmugam, K P Munusamy, K P Anbazhagan, இவர் வீரமணி, இந்த நாலு ஸ்ட்ராங் பர்சன் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் வச்சு எட்டு ஒன்பது சதவீதம் வரை விழுந்திருக்கும்னு சொன்னால், மீதி கொங்கு வேளாளர்கள் ஒரு மூணு சதவீதம்னு சொன்னால், இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது சதவீதம் ஓட்டு தான் மற்ற ஜாதி தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கொடுத்துருக்கான். அந்த ஒன்பது சதவீதம் வர்றதுக்கும் தேமுதிகவோட பங்களிப்பு வந்து மிக அதிகம். அவங்கள மற்ற ஓட்டு போகாம தட்டி காத்ததுக்கும், அவங்க மூலமா தெலுங்கு தாய்மொழி மக்கள் வாக்கு வர்றதுக்கும், விஜயகாந்த் மேல அன்பும் பாசமும் வள்ளல்னு அவர் மேல உள்ள அந்த வாக்காளர் வர்றதுக்கும் பாருங்க, இன்னைக்கும் எந்த தலைவருக்கும் இல்லாத கூட்டம் கோயம்பேடுல வருது. இது மறைக்கிறாங்க ஊடகங்கள், நியாயம் இல்லை. மற்ற எந்த தலைவருக்கும் இல்லாத கூட்டம் விஜயகாந்துக்கு கோயம்பேடுல வந்துட்டு இருக்கு. இதுதான் எடப்பாடி பழனிசாமியை காப்பாத்திச்சு. ஒரு எட்டு சதவீதம் வந்ததாட்டு எஸ்எஸ்என் சர்வே சொல்றாங்க. ஆறு சதவீதம் குறையாம வந்திருக்கு நான் சொல்றேன். இன்னும் சொல்ல போனா தேமுதிக அங்க ஒரு பிளேயர் தான். முன்னாடி ஆளுங்கட்சி அதிகாரத்துல இருக்கும்போது விக்கிரவாண்டி தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு சி வி சண்முகம் டாக்டிக்கலா ராமதாஸை சினப் பண்றதுக்கு கடைசியில வந்து விஜயகாந்தை கூட்டிட்டு வந்தார். விஜயகாந்தை கூட்டிட்டு வரும்போது என்ன கூட்டம் கட்டி ஏறிச்சு தெரியுமா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கா? அந்த இதுல கடைசியா சி வி சண்முகம் ரொம்ப டாக்டிக்கலா வந்தார்.
ம் ஆமாம்
சி வி சண்முகத்தை ஜாதி ரீதியா மற்ற விமர்சிக்கிறது அடிக்கிறது அது வேற விஷயம். பட் அவருக்கு ஒருத்தையும் மெரிட்டையும் நம்ம சொல்லிடுவோம், அது அவருக்கே தெரியும். ஓகே, இதனால அவர்கிட்ட ஒண்ணு நான் இது பண்ற ஆள் இல்லை, ஓகே, அது அதெல்லாம் வேண்டாம், இப்போ அந்த அந்த மேட்டர்லாம் வேண்டாம்.
சரி, அதான் இப்போ
இப்போ இங்க விஷயத்துக்கு வாங்க. ஸோ எடப்பாடிக்கு இப்போ என்ன மேட்டர்னா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரின்னு சொல்லுவாரா?
ஓகே, எடப்பாடிக்கு பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னீங்க. எடப்பாடி சொல்கிறாரு, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ என்டிஏ கூட்டணி இப்போ பாராளுமன்ற தேர்தலில் பதினெட்டு பர்சன்ட் எடுத்தாச்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலில் எடுத்த ஓட்டு எடுத்து எடுத்து எடுத்திருக்காங்க. மோடி அவர்கள் அந்த பாராளுமன்றத்தில் கூட்டு ஜாயிண்ட் ஜாயிண்ட் மீட்டிங்கில், கூட்டணி கட்சிகள் மீட்டிங்கில் தெளிவாக தமிழ்நாட்டில் பெர்ஃபார்மன்ஸாக ஹைலைட் பண்ணி பேசியிருக்காரு. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த என்டிஏ கூட்டணி இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் எப்படி எதிர்க்கிறோம்? இன்னும் ஸ்ட்ரெயிட்டாக கேட்கணும்னா பாஜக நிற்குமா, பாமக நிற்குமா?
பாமக தான் இருக்கணும், பாமக தான் இருக்கணும், அதுல சந்தேகமே இல்லை. பாமக மக்களவையில் நின்ன தொகுதி, பாமகவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதி, அதுவும் பாஜக இப்பந்தான்
இல்லை, பாமக வந்து பெண்ணாகரத்தில் இருந்தாங்க. பட் யூஸ்வலாகவே ஒரு இடைத்தேர்தல்களை வந்து அவாய்ட் பண்ணுற ஒரு கட்சி தானே.
இந்த இடத்துக்குள்ள அவாய்ட் பண்ணா பாமகவுக்கு அது பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம். அப்போ நீங்க எடப்பாடியில ஐம்பதாயிரம் ஓட்டு லீடிங்க எடப்பாடி பழனிசாமி அதிமுக காட்டின பிறகு, பாமக இருபதாயிரம் இருபத்தாயிரம் ஓட்டுன்னு குறைஞ்ச பிறகு டாக்டர் யார் ரிஸ்க் எடுத்தாலும் நின்று தான் தீரணும். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஐ கணேசன் நண்பர் வந்து தட்டி தூக்கி ரெட்டலைய மூணாவது தள்ளி ஜெயித்திருக்கிறாருங்கிறதையும் எடப்பாடியில சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு ஒன் இயர் வாஸ்ட் மெஜாரிட்டி. அந்த இடத்துல பாமக கூட்டணி இருக்கும்போது எட்டாயிரம் ஓட்டு கீழே கிடந்த ரெட்டையில இன்னைக்கு ஐம்பதாயிரம் வந்திருக்குன்னா ரெட்டலைக்கும் கிடையாது, ஒரு புண்ணாக்கு இலைக்கும் கிடையாது. வன்னியருக்கு லாபம் வந்த இலை போடுறான், மற்ற ஜாதிக்கு நஷ்டம் போடாத. நான் வாரேன் உங்ககிட்ட வந்து ஒப்பு விலைக்கு சொல்றேன் ஒவ்வொருத்தனும். சமூக சூறையாடி வாப்புல பெரியாருக்கு பாரதத்தை நான் கொடுக்கணும் கே பி முனுசாமி அவர் ஜாதிய நீதி அது நன் அதை நான் இன்னும் இன்னும் வளர்க்குறேன். இப்ப மற்ற ஜாதிகள் உணர்ந்துட்டாங்க, இன்னும் இன்னும் வளர்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கு. ரெட்டை இலை ரெட்டை இலை ஏன்பா ரெட்டை இலை தானப்பா, எடப்பாடி பழனிசாமி தோத்தார, மூணாவது போனார. அப்ப ராமதாசும் எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து நிற்கும் போது ரெட்டையில எட்டாயிரம் ஓட்டு குறவா போச்சே, இன்னைக்கு ரெட்டையில ஐம்பதாயிரம் ஓட்டு அதிகம் கிடைச்சிருக்க. ரெட்டலைக்குள்ள ஓட்டு இல்லப்பா, பத்தரை சதவீதம் வன்னியருக்கு கொடுத்தாரு, வன்னியர் கட்சி அது இருக்குங்கிறதுக்குள்ள ஓட்டு மற்ற ஜாதிகாரன் புரிஞ்சுக்கணும். இது தேவங்க செட்டியார் புரிஞ்சுக்கணும், சேலத்துல புரிஞ்சுக்கிட்டான் தேவங்க செட்டியார். அதே மாதிரி இவங்க செங்குந்தர் புரிஞ்சுக்கிடணும், புரிஞ்சுக்கிட்டாங்க. பறையர்கள் புரிஞ்சுக்கணும், அகமுடையார் புரிஞ்சுக்கணும், உடையார்கள் புரிஞ்சுக்கணும், தென் கிராமணிகள் புரிஞ்சுக்கணும். நம்ம சகோதர ஜாதி தான், கிராமணிகளை சான்றோர்கள் புரிஞ்சுக்கிடணும். எல்லா ஜாதியும் அதை புரிஞ்சுக்கிடணும். மற்றவங்க எவ்வளவு விவரமா ஓட்டு போடுறாங்கிறத நீங்களும் பார்த்து ஓட்டு போடணும். இது ரெட்டலைக்கான ஓட்டே அல்ல. அப்போ இந்த ஒரு பலகீனம் டாக்டர் ஐயா அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ இதை மறைச்சு இதை இதை மறுத்து தன்னை நிரூபிக்கிறதுக்கு அவர் நிற்கிறது தான் அவருக்கு கரெக்டா இருக்கும்.
பாஜக தரப்புல நாங்க நிக்கிறோன்ற மாதிரி ஒரு முயற்சி எடுக்கணும்.
அந்த ரிஸ்க், அது ரிஸ்க் தேவையில்லை. நான் ஈரோடு கிழக்குல பாஜக நிற்கணும்னு நம்ம சொன்னோம். அன்னைக்கு நின்று இருந்தா எடப்பாடிக்கு பலகீனம் இன்னும் கீழே போயிருக்கும், நிக்கல. பட் அவர் நின்று இருந்தா எப்படி இருக்குங்கிறதா அன்னைக்கு பொள்ளாச்சியில தெரியுது, கோயம்புத்தூர்ல தெரியுது.
நிச்சயமா நிச்சயமா.
வெள்ளாளக்குன்ற கோட்டில் ஒன் தேர்ட் ஓட்டு உள்ள ஏறி அடிச்சு அண்ணாமலை ஏறிட்டாரு. அதனால அவர் லீடராட்டே ஆயிட்டாரு. இந்து நாடார் ஓட்டுங்கிறது ஐயா தாணுலிங்க நாடார் உழைப்புல வந்தது. இன்னும் ஐயா பற்றி நிறைய பேசலாம். பொன்னாருக்கும் தமிழிசைக்கும் நன்றி உணர்வுங்கிறது கேள்விக்குறிதான். எனிவே அவங்க அந்த இந்து நாடார் ஓட்டுல நிற்கக்கூடியவங்க தானே தவிர இன்னைக்கு அண்ணாமலை வந்து வெள்ளாளக்குன்ற ஓட்டை எடப்பாடியிலிருந்து எடுத்து இது பண்ணிட்டாரு. மீண்டும் அதை இன்ரோட் பண்ணி அண்ணாமலை மேல வருவார். அதே வேளையில வன்னியகவுண்டர் ஏரியாவில் பாஜக பலகீனம் பலகீனமா தான் இருக்குது, பாமக பலமா இருக்குது. ஸோ பாமக கையில கொடுக்கறதான் கரெக்டா இருக்கும். டாக்டர் ஐயா அதுல சாதிக்கிறது தான் அங்க இடத்துல கரெக்டா இருக்கும்.
ஓகே, இதுல வந்து திமுக வந்து இடைத்தேர்தல் தான்றதால ஒரு நான் ஒன் இயர் கேண்டிடேட்டை போட்டு கண்டஸ்ட் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு. ஸ்டாலினுக்கு யார் யார் எவ்வளவு ஓட்டு போட்டாங்கிறது கருணாநிதியோட ஸ்டாலின், கலைஞர் கருணாநிதியோட ஸ்டாலினுக்கு தெரியும். கலைஞர் கருணாநிதியோட யார் யார் என்ன ஓட்டு போட்டாருங்கிறது துல்லியமா மு க ஸ்டாலினுக்கு தெரியும். அதனால தான் நான் ஸ்டாலின்ட்ட நீங்க டிஎன்பிஎஸ்சி சேர்மனா இவர் சைலேந்திர பாபு டிஜிபி முதல் நாடார் டிஎன்பிஎஸ்சி சேர்மனா வர்றது டெக்னிக்காலிட்டியில தடைப்பட்டு போச்சு. அதே மாதிரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலரா நம்ம உறவினர் எஸ் எம் பாலாஜி வர்றது தடைப்பட்டு போகுதுன்னு சொல்லும்போது அந்த நீங்க அந்த ரெப்ரசன்டேஷனை கொடுங்கிறத கேட்குறேன். ஏன்னா அவருக்கு தெரியும் என்னென்ன ஓட்டு எப்படி பதிவாயிருக்குங்கிறது அவருக்கு தெரியும். அந்த வகையில ஸ்டாலின் வந்து இடைத்தேர்தல் இந்த இப்போ நமக்குள்ள லாயல் சோல்ஜரை ஜெயிக்க வைக்காம எப்போ ஜெயிக்க வைக்க முடியும்னு கூட முடிவு எடுக்கலாம். அதே வேளையில கட்சிக்குள்ள பெரும்பான்மை வன்னியர்னு மதிச்சு வன்னியர் கேண்டிடேட்டையும் போடலாம். என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறது அவர் தான் அதில் முடிவு எடுக்கணும். நம்ம அதுக்குள்ள எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
ஏன்னா இப்போ நான் ஏன் கேட்குறேன்னா, இப்போ கௌதம் சிகாமணி அவர் கள்ளக்குறிச்சி எம்பியா இருந்தார். இந்த முறை வாய்ப்பு வழங்கல அவருக்கு, அவர் கண்டெஸ்ட் பண்ணலான்ற மாதிரி டாக் இருக்கு. அதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
திமுக யாரை போட்டாலும் ஜெயிக்கும். யாரை போடுறதுங்கிறது ஸ்டாலினுக்கு முடியும்.
ஓகே, இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வரும். நாம் தமிழர் கட்சி வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்ன ரெண்டு இடத்துல பொது தொகுதியில ஆதி தமிழர்கள், அதாவது பட்டியல் சமூகத்தில் வேட்பாளர் போட்டார். அதில் வந்து அதில் ஒரு நல்லாவே ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. வட வட தமிழ் வட தமிழ்நாட்டில் ஒரு ஓட்டு நல்லா இருக்கு, தென் தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஓட்டு வந்திருக்கு. அந்த பாணியில் விக்கிரவாண்டியில ஒரு பட்டியல் சமூகத்தில் ஒரு வேட்பாளர் போட்டு வர்றது வாய்ப்பு இருக்கா?
விக்கிரவாண்டி
ஒரு ஒரு ப்ரொட்டஸ்ட் கேண்டிடேட்
விக்கிரவாண்டியை பொறுத்தளவில் முத முத இடைத்தேர்தல் நடக்கும்போது வந்து அங்கே கௌதமன் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், தமிழ் தேசிய இது அந்த பாலத்தெல்லாம் இது பண்ணி கைதாகி பெரிய வன் தமிழ் தேசியத்தில் ஒரு போராளி தான்.
கௌதமன்
தமிழ் தேசியத்துக்காக அவர் களத்துல இருந்து நிறைய விஷயங்களை பண்ணுவார், நிறைய பேட்டிகளிலே வருவார். அந்த தமிழ் தேசிய கருத்தியலை நல்லா பேசக்கூடிய ஒரு சகோதரர் தான். அவரே நிற்கும்போது வந்து இவர் வந்து ஒரு இன்னொரு இடைநிலை ஜாதி செங்குந்தரோ அந்த மாதிரி நினைக்கிறேன் போட்டு அவர் சட்டமன்றத்தில் எடுத்தோட அதிக ஓட்டை எடுத்தார்.
ம்
அந்த இடம்தான் வந்து சீமான் தமிழ் தேசியத்தில் நின்ன இடம். நாங்குநேரில் நாடாரையை போட்டு ஏற்கனவே சட்டமன்ற இடத்த எடுத்ததை விட ஓட்டு குறைஞ்சு குறைஞ்சு போயிட்டாரு. அதுல இருந்து சீமான் நாடார் கேண்டிடேட்னாலே அவருக்கு அலர்ஜி, வேண்டாம்பா இந்த இதுக்கெல்லாம் இந்த காந்தராஜுக்கெல்லாம் தெரியாது, இந்த இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, கண்ணை மூடிட்டு ஏதாவது பேசிட்டு இருப்பாரு சீமான். அந்த இடத்துல இருந்து அதுக்கு பிறகு வந்து யாதவர் மீனவர்னு அவர் கேண்டிடேட் மாத்தி போனார். அதே மாதிரி இங்கேயும் வந்து வன்னியர் அல்லாத கேண்டிடேட் போடுறது கூட சீமானுக்கு நல்லபடியா இருக்கலாம் நான் தோணுது. ஏன்னா எப்படி அங்க நாடார் அல்லாத மீனவர்கள், வெள்ளாளர், தென் மறவர், யாதவர் நீ கேண்டிடேட் நாடார் மெஜாரிட்டி ஏரியாவில் போடுற மாதிரி இங்கேயும் வன்னியர் மெஜாரிட்டி ஏரியாவில் அவர் வன்னியர் அல்லாத கேண்டிடேட் கூட எது சூட் ஆகுமோ எது லாபமாக இருக்குமோங்கிற பார்க்கும்போது அதில் பண்ணுறது நல்லா இருக்கும். ஏன்னா என்னோட பார்வையில் இந்து நாடார், வன்னியர், கொங்கு வேளாளர், கள்ளர், மறவர் இந்த அரசியல் ரீதியாக ஒரு வாய்ப்பு உள்ள சமூகங்களில் எட்டு சதவீதம் எடுத்த சீமானுக்கு நாலு சதவீதங்கிற அளவுக்கு தான் வாக்கு கிடைச்சிருக்குது. அதே வேளையில முத்தரையர், யாதவர், செங்குந்தர், பறையர், தேவேந்திரகுல வேளாளர் இந்த மாதிரிப்பட்ட வண்ணார், நாவிதர், குயவர் இந்த மாதிரிப்பட்ட ச சமூகங்கள்ல எட்டு சதவீதம் எடுத்த சீமானுக்கு குறைஞ்சபட்சம் பதினாறு சதவீதத்துக்கு மேல கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி சமூகங்கள்ல அந்த அதாவது பசியப்ப ஜாதிகள்கிட்ட எட்டுக்கு பதினாறு கிடைச்சிருக்கு, புளியப்ப ஜாதிகள்கிட்ட எட்டுக்கு நாலு தான் கிடைச்சிருக்கு. இப்போ புளியப்ப ஜாதி எது, பசியப்ப ஜாதி எதுன்னு ஐயா வீரமணி காலத்து வரையறை வேற, கே பி முனிசாமி ஐயா அவர்களே இன்னைக்குள்ள வரையறை வேற. நான் இது நாம் தமிழர் சீமான் சகோதரர் பார்வைக்கு தான் இதை சொல்றேன். ஸோ அவங்க அவங்க கட்சி முடிவு, அவங்க முடிவு அவங்க தான் எடுக்க முடியும். என்ன முடிவு எடுக்காங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஓகே சார், இந்த நாடாளுமன்ற தேர்தல்ன்றதே தமிழ்நாட்டில் இந்த இரண்டாம் இடத்தை யார் இடத்தை யார் பிடிப்பாங்கன்ற மாதிரி தான் ஒரு அதை நோக்கி தான் இருந்துச்சு. ஸோ அந் இந்த விக்கிரவாண்டி களம்ன்றது அதோட நீட்டி எக்ஸ்டென்ஷனாக தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ரெண்டாவது இடம் யாருக்குன்றதை தீர்மானிக்கிறது.
அதாவது நான் சொன்னேன் இல்லையா, ஈரோடு கிழக்குல எடுத்தாருன்னா உசிலம்பட்டியில் டெபாசிட் எடுப்பாரா, முதுகுளத்துல எடுப்பாரான்னு கேட்டேன். எடுக்கலல்ல. அப்போ கடும் போட்டி கட்டும் போட்டி கடும் போட்டி என்னப்பா சொல்றீங்க? நான் சொன்னது கரெக்டா இல்லையா? கிண்டலுக்கு தான் சொல்றேன் உங்களெல்லாம். ஒரு நியாயம் வேண்டாம்.
ம்
இடைத்தேர்தல் வேற, பொதுத்தேர்தல் வேற. அதை நான் என்னைக்குமே அதான் சொல்லுவேன். நான் ஈரோடு கிழக்கையே நான் மதிக்கல, திண்டுக்கல்லையே மதிக்கலைங்க.
இல்லை, பட் பட் ஒரு பர்செப்ஷன் தமிழ்நாட்டில் திமுக ஆல்டர்னேட்டிவ் இவங்க தான் இருக்காங்க அப்படின்ற.
திமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து எடப்பாடி, அண்ணாமலை, சீமான் மூணு பேரும் தான் ஆல்டர்னேட்டிவ். அண்ணாமலையை ஓபிஎஸ்ஸே ஏற்றுக்குவாருங்கிற அளவுக்கு களம் போயிட்டு இருக்குது. பன்னீர் ஏற்றுக்கு இது தினகரன் ஏற்றுக்குவாங்கிற அளவுக்கு களம் போயிட்டு இருக்குது.
ம்
ஸோ சீமான் அவர் தனிச்சு வைக்கிறாரு. அவரை ரஜினிகாந்தே பாராட்டியிருக்காரு. லா ராகவா லாரன்ஸ் களத்துக்குள்ள ரஜினிக்காக சீமானுக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா தகவல் வருது. விஜய் சீமானுக்காக வரங்க தகவல் வருது. ஸோ சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இன்னைக்கு களத்துக்குள்ள இருக்கிறது வந்து ஸ்டாலினுக்கு எதிராக மூணு பேர் தான்.
அந்த மூணு பேர்ல யார் பெரியவர் என்று இந்த தேர்தலை முடிவு பண்ணக்கூடாது.
இந்த தேர்தலை வச்சு முடிவு பண்ண முடியாது.
ஓகே, இல்லை உங்களுடைய proposal for twenty twenty six common அது அதுக்கான ஒரு நகர் நகர்வுகள் இதில் இது நடக்குமா?
அது அடுத்த இதுல அடுத்த இதுல பேசுவோம். அதுக்கான அறிவுகள் ஒன்று வராது. விஜய் கண்டஸ்ட் பண்ண மாட்டார். கண்டஸ்ட் பண்ணா திருமங்கலம் சரத்குமார் மாதிரி போயிடுவார்.
ம்
நான் சொன்னேன் சைனட் சாப்பிடுறேன்னு சொன்னேன். விஜய் தரப்புக்கு இப்போவும் சொல்றேன், நீங்க அங்க போய் கன்ச கண்டஸ்ட் பண்ணீங்கன்னா சைனட் சாப்பிட்றேன்னா விஜய் தரப்புக்கிட்ட இஷ்யூஸ் இல்லை.
ம்
இஷ்யூஸ் இல்லாம ஒரு பாப்புலாரிட்டியை வச்சு ராதிகா, சித்தி ராதிகா, நாட்டாம சரத்குமார் வந்து மூணு இலக்கத்துக்கு போனாங்க. இஷ்யூ இல்லாம விக்கிரவாண்டிக்கு விஜய் போனாருன்னா நாட்டாம சரத்குமார் நிலைமை தான். உறுதியாக அதுதான் நடக்கும். விஜய்க்கு ஒரு கூட இருக்கிறவன் காசு நீங்க செலவழிப்பீங்க, அந்த காசுல மஞ்சா குளிக்கலான்னு தப்பான அட்வைஸ் பண்ணுவான் விஜய். அதை அவாய்ட் பண்றது விஜய்க்கு நல்லது.
சரி, ஓகே சார், பார்ப்போம் சார் இந்த தேர்தல் களம் எப்படி போகுது.
இந்த சரத்குமார் பண்ண மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடாதுங்கிறக்காக சொல்றேன்.
பார்ப்போம் சார் இந்த தேர்தல் களம் எப்படி போகுதுன்னு. இன்னும் ஒரு மாதம் இருக்கு. இன்னும் இதை பற்றி நம்ம நிறைய விவாதங்கள் நடத்தலாம். இணைஞ்ச ரொம்ப நன்றி சார். மீண்டும் மீட் பண்ணலாம். Thank you.
நன்றி.